ஓம் சாந்தி. சிவ பகவானுடைய மகா வாக்கியம். தேதி பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். பாபா சொல்றாங்க, மீட்டே பச்சே सवेरे सवेरे उठ यही चिंतन करो कि मैं इतनी छोटी सी आत्मा कितने बड़े शरीर को चला रही हूँ। मुझ आत्मा में अविनाशी पाठ नोंदा हुआ है। இனிமையான குழந்தைகளே, அதிகாலையில் எழுந்து இந்த சிந்தனை செய்யுங்கள். இவ்வளவு சின்னஞ்சிறிய ஆத்மா எவ்வளவு பெரிய சரீரத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறேன் நான். ஆத்மாவாகிய எனக்குள் அழிவற்ற நடிப்பு பதிவாகி இருக்கிறது. கேள்வி: ஷிவ் பாபா கோ கौन सी प्रैक्टिस है, कौन सी नहीं? ஷிவ் பாபாவிற்கு என்ன ஒரு பிராக்டிஸ் இருக்கிறது, எந்த ஒரு பிராக்டிஸ் இல்லை? எந்த ஒரு பயிற்சி இருக்கு, எந்த ஒரு பயிற்சி அவருக்கு இல்லை. आत्मा का ज्ञान रत्नों से श्रृंगार करने की प्रैक्टिस शिव बाबा को है, बाकी शरीर का श्रृंगार करने की प्रैक्टिस उन्हें नहीं। ஆத்மாவை ஞான ரத்தினங்களால் அலங்கரிப்பதற்கான பயிற்சி சிவ பாபாவிற்கு இருக்கிறது. மற்றபடி ஷரீரத்தை அலங்கரிப்பதற்கான பிராக்டிஸ் பயிற்சி அவருக்கு கிடையாது. ஷரீரத்தை அலங்காரப்படுத்துறது. क्योंकि बाबा कहते हैं मुझे तो अपना शरीर है नहीं. ஏனென்றால் பாபா கூறுகின்றார், எனக்கென்று ஷரீரம் கிடையாது. मैं इनका शरीर बल किराए पर लेता हूं, लेकिन इस शरीर का श्रृंगार ये आत्मा स्वयं करती, मैं नहीं करता. நான் இவரோட சரீரத்தை வாடகைக்கு வேணா எடுத்திருக்கிறேன், ஆனா இவரோட சரீரத்துக்கு அலங்காரம் நான் செய்யறதில்ல, இவர் தான் செஞ்சுக்கிறார். இவரோட ஆத்மா தானே செஞ்சுக்குது. मैं तो சதா அஷரீரி ஹூம். நான் சதா அஷரீரியாக இருக்கிறேன். பாடல்: பதல் ஜாயே துனியா ந பதலேங்கே ஹம். இந்த உலகே மாறினாலும் நாங்கள் மாற மாட்டோம். ஓம் சாந்தி. तुम बच्चे जानते हो, हम आत्माओं को बाप कहते हैं मीठे मीठे बच्चों. குழந்தைங்களாகிய நீங்க தெரிஞ்சிட்டீங்க, ஆத்மாக்களாகிய நமக்கு பாபா சொல்றாரு, இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, தும் கித்னா சமஜ்தார் பன் ரஹே ஹோ. நீங்க எவ்வளோ புத்திசாலி ஆயிட்டே இருக்கீங்க. ऐसा कोई मनुष्य नहीं जो समझे कि शरीर में जो आत्मा है उनको परमपिता परमात्मा बैठ पढ़ाते हैं. அப்படி ஒரு மனிதனே கிடையாது.
இந்த உலகத்துல அவங்க யாரும் இதை புரிஞ்சுக்கல. இந்த சரீரத்துக்குள்ளதான் ஆத்மா இருக்கு. அந்த ஆத்மாவுக்கு தான் பரமபிதா பரமாத்மா படிப்பு சொல்லி கொடுக்கிறார். கித்னி சமஜ்னே கி பாத்தே, இதெல்லாம் எவ்வளோ புரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். பரந்து ஃபிர் பி தந்தே ஆதி மே ஜானே சே பூல் ஜாத்தே ஹே. ஆனா தொழில் போன்ற கடமைகள் போன்ற விஷயங்கள்ல போறப்ப இத மறந்துடுறாங்க. पहले तो बाप आत्मा का ज्ञान देते हैं जो कोई भी मनुष्य मात्र को नहीं है. முதல்ல பாபா ஆத்மாங்கிற ஞானத்தை கொடுக்கிறார். அந்த ஞானம் எந்த மனிதன்கிட்டையும் கிடையாது. ஏ நயா ஞான் ஹே, இது புதுமையான ஞானம். கித்னி புத்தி சாயே இஸ்கோ கிரகண் கர்னே கி. அப்ப எவ்வளோ புத்தி வேணும் இந்த புது ஞானத்தை கிரகிக்கிறதுக்கு. और ஆக்டுமே ஆனா சாயே, அடுத்து அதை நம்முடைய செயல்களையும் கொண்டு வரணும். जिन्होंने शुरू से बहुत भक्ति की होगी वही अच्छी रीति धारण कर सकेंगे. யார் ஆரம்பத்திலிருந்து நிறைய பக்தி பண்ணியிருக்காங்களோ அவங்க தான் நல்ல முறையில் தாரணை செய்ய முடியும். ये समझना चाहिए, अगर हमारी बुद्धि में ठीक रीति धारणा नहीं होती तो जरूर शुरू में हमने भक्ति नहीं की है. ஒருவேளை நம்முடைய புத்தியில சரியான முறையில ஞானம் தாரணை ஆகவில்லை என்றால் கண்டிப்பாக ஆரம்பத்திலிருந்து நாம் பக்தி செய்திருக்கவில்லை. बाप कहते हैं कुछ भी नहीं समझते हो तो बाप से पूछो, क्योंकि बाप है அவிநாசி சர்ஜன். பாபா சொல்றாங்க, எதுவுமே உங்களுக்கு புரியலையா உடனே என்கிட்ட வந்து கேளுங்க, ஏன்னா நான் தான் அழிவற்ற மருத்துவர். அபிபி தேவதாவோं கே டேர் பக்தே ஹே. பாபா சொல்றாங்க, இப்ப கூட பாருங்க தேவதைகளுக்கு தான் ஏராளமான பக்தர்கள் இருக்காங்க. அப்பனா சிர் தேனே கே லியே பி தயார் ரஹ்தே, தன்னுடைய தலையை வெட்டி கொடுக்கறதுக்கு கூட தயாரா இருக்காங்க. बहुत भक्ति करने वालों के पिछाड़ी कम भक्ति करने वाले लटकते रहते. பாபா சொல்றாங்க, அதிக பக்தி செஞ்சிருக்கிறவங்களுக்கு பின்னாடி குறைந்த பக்தி செஞ்சிருக்கிறவங்க அவங்கள்ட்ட தொங்கிக்கிட்டே இருக்காங்க. இதோட ரகசியத்தை சிந்தனை பண்ணி பார்க்கணும். शिव बाबा की याद में न रह कोई काम करते हो तो पाप लग जाता है. சிவ பாபாவுடைய நினைவு இல்லாம ஏதாவது காரியம் செஞ்சா அது மூலமா பாவமே ஏற்படுகிறது. हम शिव बाबा के पास जाते हैं, फिर दूसरे जन्म में दूसरे संबंधी होंगे. நாம இப்ப சிவ பாபாட்ட போறோம், பிறகு அடுத்த பிறவியில வேற உறவினர்கள் இருப்பாங்க. வஹா தேவதாவும் கி கோத் மே ஜாயங்கே, அங்க நாம தேவதையோட மடிக்கு போவோம். ஏ ஈஸ்வரிய கோத் ஏகி பார் மில்தி ஹே. இந்த ஈஸ்வரனோட மடி ஒரே ஒரு முறைதான் நமக்கு கிடைக்குது.
முக்கு சே கேத்தே ஹே பாபா ஹம் ஆப்கா ஹோ சுகா. வாய் மூலமா சொல்றோமா, பாபா நான் உங்களுடையவன் ஆயிட்டேன். போத்தே ஜினோனே கபி தேக்கா பி நெய்யே. நிறைய பேர் இருக்காங்க, அவங்க பாபாவை பார்த்ததே இல்லை. பாகர் மே ரேத்தே ஹே, எங்கேயோ தூரத்துல தான் இருக்காங்க. லிக்தே ஹே ஷிவ் பாபா ஹம் ஆப்கி கோது கே பச்சே ஹோ சுக்கே ஹே. அவங்க பாபாக்கு எழுதுறாங்களா, ஷிவ் பாபா நான் உங்களுடைய மடிக்கு வந்துட்டேன், உங்க குழந்தை ஆயிட்டேன். புத்திமே கியானே, ஏன்னா அவங்க புத்தியில ஞானம் இருக்குது. ஆத்மா கேத்தி ஹே ஹம் ஷிவ் பாபா கே பன் சுகே. ஆத்மா தான் சொல்லுதான், நான் ஷிவ் பாபாவுக்கு சொந்தமாயிட்டேன். அப்னா ரோஜ் கா காத்தா ரக்கோ. பாபா சொல்றார், டெய்லி உங்களோட கணக்கு வழக்க எழுதுங்க. கமாய்க்கி யா நுக்சான் கியா, இன்னைக்கு லாபத்தை சம்பாரிச்சேனா நஷ்டம் அடைந்தேனா. பாப் கோ கித்னா யாத் கியா, பாபாவை எவ்வளவு நான் நினைவு செய்தேன். கித்னே கோ ராஸ்தா பத்தாயா, எத்தனை பேருக்கு நான் வழிகாட்டினேன். ஆந்தோங்கி லாட்டி தும் ஹோனா, கண் இழந்தவங்களுக்கு நீங்க தானே ஊன்றுகோல். பாபா கேட்கிறார் நம்மள. தும்கோ கியான் கா தீஸ்ரா நேத்திர மில் மில்தா ஹே, ஏன்னா உங்களுக்கு தான் ஞானம் என்ற மூன்றாவது கண் கிடைக்கின்றது. அச்சா, நல்லது. தாரணைக்கான சாரம். ஜெசே பாப் மீட்டா ஹே ஐசே மீட்டா பன் சப்கோ சுக்கு தேனா ஹே. பாபா எப்படி இனிமையானவரோ அதே போல் நீங்களும் இனிமையானவராகி அனைவருக்கும் சுகம் கொடுங்கள். கோயி பி அக்கர்த்தவிய காரிய நஹி கர்னா ஹே. எந்த ஒரு அக்கர்த்தவியமான செயலையும், அதாவது கடமைக்கு புறம்பான காரியத்தை செய்யாதீர்கள். உத்தம் தே உத்தம் கல்யாண்காகி காரிய கர்னா ஹே. உத்தமத்திலும் உத்தமமான நன்மைக்கான காரியத்தையே செய்ய வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், கௌடியோं கே பிச்சாடி ஹைரான் நெய் ஹோனா ஹே. சோழிகளுக்கு பின்பு அலைந்து ஓடித் திரிய வேண்டாம். புருஷாரத் கர் அப்னி ஜீவன் ஹீரே ஜெய்சே பனானி ஹே. முயற்சி செய்து தன்னுடைய வாழ்க்கையை வைரத்துக்கு சமம் உருவாக்குங்கள். கஃப்லத் நஹி கர்னி ஹே. கவனக்குறைவாக இருக்க வேண்டாம். वरदान, निक्षय रूपी पाव को अचल रखने वाले சதா நிக்ஷய் புத்தி நிக்ஷிந்த் பவ. நம்பிக்கை என்ற கால்களை உறுதியாக வைத்திருக்கக்கூடிய சதா நிச்சய புத்தி கவலையற்றவர் பவ. சப்சே படி பீமாரி ஹே சிந்தா. அனைத்திலும் பெரிய வியாதி கவலை. இஸ்கி தர் தவாயி டாக்டர்ஸ் கே பாஸ் பி நெய்.
இந்த கவலைக்கான மருந்து எந்த டாக்டர் கிட்டையும் கிடையாது. இந்த வியாதிக்கான மருந்து எந்த டாக்டர் கிட்டையும் கிடையாது. சிந்தாவாலே ஜித்னா he பிராப்தி கே பீச்சே தௌடுத்தே ஹே உத்னா பிராப்தி ஆகே தௌட் லகாத்தியே இஸ்லே நிக்ஷே கே பாவ் சதா அச்சல் ரஹி. கவலைப்படுறவங்க எவ்வளோக்கு எவ்வளோ பிராப்திகள் செல்வத்தின் பின்னாடி ஓடுறாங்களோ அவ்வளோ அந்த பிராப்தி, அந்த செல்வம், அந்த பலாபலன்கள் அவங்கள விட்டு தூரமா அவங்களுக்கு முன்னாடி ஓடிக்கிட்டே இருக்குமா. இஸ்லியே நிக்ஷைக்கே பாவ் சதா அச்சல் ரே. ஆகையால நம்பிக்கை என்ற கால்கள் சதா உறுதியா இருக்கணும். சதா ஏக் பல் ஏக் பரோசா, ये பாவ் அச்சல் ஹே தோ விஜய் நிக்ஷிந்த் ஹே. சதா ஒரே பலம், ஒரே நம்பிக்கை, இந்த கால் உறுதியா இருந்தா வெற்றி நிச்சயிக்கப்பட்டது. நிக்ஷிந்த் விஜயி சதாஹி நிக்ஷிந்த் ஹே. நிச்சயிக்கப்பட்ட வெற்றியாளர்கள் சதா கவலையற்று இருப்பாங்க. மாயா நிக்ஷய் ரூபி பாவ் को हिलाने के लिए ही भिन्न भिन्न रूप से आती है, लेकिन माया हिल जाए, आपका निक्षय रूपी पाव न हिले तो निश्चिंत रहने का वरदान मिल जाएगा. மாயா நம்பிக்கை என்ற காலை அசைய வைக்கிறதுக்காக, அசைக்கிறதுக்காக விதவிதமான ரூபத்துல வரும். ஆனா மாயா அசையணும். ஆனா அதாவது மாயா சஞ்சலம் ஆயிடணும். உங்க காலை அசைச்சு அசைச்சு அது சஞ்சலம் ஆயிடணும். ஆனா உங்களோட நம்பிக்கைன்ற ப கால்கள் அசையவே கூடாது. நிக்ஷிந்த் ஆக இருக்கக்கூடிய வரதானம் உங்களுக்கு பிறகு கிடைத்து விடுகிறது. ஸ்லோகன், ஹரேக் கி விசேஷதா கோ தேக்தே ஜாவோ தோ விசேஷாத்மா பன் ஜாயேங்கே. ஒவ்வொருத்தருடைய சிறப்பு தன்மைகளை பார்த்து கொண்டே இருக்கும்போது விசேஷ ஆத்மா ஆகிவிடுவீர்கள். இன்னைக்கு அவ்யக்த சமிக்கை, கோப கோபியர்களாகிய உங்களுடைய சரித்திரமே புகழாக பாடப்பட்டிருக்கிறது. பாபாவிடமிருந்து சர்வ சம்பந்தங்களின் சுகத்தை அடைந்து மக்ன நிலையில் இருப்பது மற்றும் சர்வ சம்பந்தங்களின் அன்பில் மூழ்கியே இருப்பது, இதுதான் உங்களுடைய புகழா பாடப்பட்டிருக்கு. எப்போது யாராவது மிக அன்பாக சந்திக்கிறார்களோ அந்த நேரம் அன்பின் சந்திப்பில் இந்த வார்த்தைகளே வெளிப்படுகிறது. அப்போது அவர்கள் ஒருவர் மற்றவரிடம் கரைந்து விடுவார்கள் அல்லது இருவரும் ஒன்றிணைந்து ஒன்றாகவே ஆகிவிடுவார்கள்.
ரெண்டு பேரும் ஒன்னாயிடுறாங்க. எனவே பாபாவின் அன்பில் எப்போது மூழ்குகிறீர்களோ, அதாவது அப்போது பாபாவின் சொரூபமாகவே நீங்கள் ஆகிவிட்டீர்கள். தாதிஜியோட பாயிண்ட், சுப பாவனை மூலமாக குழுவை ஒரே கயிற்றில் கட்டுவதற்கான சக்தி. தாதிஜி தன்னுடைய சுப பாவனை மூலமாக முழு குழுவையும் ஒரே கயிற்றில் கட்டி போட்டார்கள். குழுவில் எப்படி அனைவரும் இயங்குவது என்பதற்கான விதியை அனைவருக்கும் கற்றுக் கொடுத்தார்கள். தாதிஜி கூறினார்கள், குழுவில் பாவ சுபாவம் ஏற்படத்தான் செய்யும். அநேக முறை பிறருடைய கருத்துக்களோடு ஒத்துப்போகவும் இயலாது. ஆனால் லட்சியம் வைக்க வேண்டும், நான் ஒவ்வொருவருடைய நன்மைகளையே நல்ல விஷயங்களையே பார்க்க வேண்டும். அவற்றை பார்த்து அவர்களோடு பேச வேண்டும். நன்மையை பார்க்கும்போது தீயவைகள் தானாகவே முடிந்து விடுகிறது. அனைவருக்காகவும் சுப பாவனை வைக்கும்போது நம்முடைய சுப ஆசைகள் தானாகவே பூர்த்தியடைந்துவிடும். பிறர் உங்களுடைய விஷயத்தை ஏற்றுக்கொள்ளாத போது நீங்கள் அதை விட்டுவிடுங்கள். நேரம் வரும்போது அவர்கள் தானாகவே குளிர்ச்சியடைந்து விடுவார்கள். இப்படி தாதிஜி எல்லாருக்கும் சொல்லுவாங்க. ஸோ இன்றைக்கான குணம் மற்றும் சக்தி, சதா இந்த ஒரு ஸ்வமானம் நினைவிருக்கட்டும், நான் மாஸ்டர் சர்வசக்திவான். இன்றைக்கான பயிற்சி, நான் பிரகாசிக்கக்கூடிய சக்தியின் ஊற்று. சர்வ சக்திவான் பாபாவிடமிருந்து சர்வ சக்திகளை அடைந்து மாஸ்டர் சர்வ சக்திவான் ஆகிக் கொண்டே இருக்கிறேன். ஆத்மாவாகிய என்னிடமிருந்து சர்வ சக்திகளின் கிரணங்கள் வெளிப்பட்டு தூர தூரத்திற்கு பரவிக்கொண்டிருக்கிறது. நாலா பக்கங்களிலும் சூழ்நிலை சக்திசாலி ஆகிக் கொண்டே இருக்கின்றது. அச்சா, ஓம் சாந்தி.